இடத்துல இந்த பள்ளிவாசல் இருக்கு. இந்த பள்ளிவாசலுக்கு பிரபலியமான பேர் என்னன்னா ஆயிஷா பள்ளிவாசல். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பள்ளிவாசல் வந்து பிரபலியமான. ஆனா அசலான பேர் என்ன அப்படின்னா மஸ்ஜித் தன்ஈம். மஸ்ஜித் அத்-தன்ஈம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பள்ளிவாசல் பேர் என்னன்னா, ஆனா எப்படி சொல்றோம் நம்ம, ஏன் சொல்றோம்னா அது காரணம் இருக்கு.
மஸ்ஜித் தனீம். ஆயிஷா பள்ளி.
இதுக்கு காரணம் ஏன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பள்ளிவாசல் சொல்றோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ் செய்ய வந்தாங்க. வரும்போது மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு கூட்டு வந்தாங்க. கூட்டு வந்து ஹஜ் செய்ய வரும்போது ஹஜ்ஜுக்கு முன்னாடி நாட்கள் இருக்கும் இல்லையா, அந்த நாட்கள்ல உம்ரா செஞ்சாங்க. அப்படி உம்ரா செய்யணும்னு நினைக்க போகும்போது ஆயிஷா வந்து உம்ரா செய்ய முடியாத சூழ்நிலை. ஏன்னா அவங்க தொழுகை இல்லாம போயிடுச்சு. தொழுகை இல்லாம ஒரு சூழ்நிலை இருந்தாங்க. அப்ப அவங்க உம்ரா செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும்போது ரொம்ப கவலைப்பட்டாங்க. நான் எப்படி இப்ப நான் எல்லாரும் உம்ரா செய்யணும், எனக்கு உம்ரா செய்யக்கூடிய பாக்கியம் இல்லாம போச்சே, நான் என்ன செய்யணும்னு கவலைப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒன்றும் கவலைப்பட வேணாம், நீங்க உங்க சகோதரர் அப்துல் ரஹ்மான் கூட சேர்ந்து போய் இந்த இடத்துக்கு தனியமுக்கு போங்க. தன்ஈம் என்பது ஹரமுடைய எல்லைக்கு வெளியில இருக்கு. இது கொஞ்சம் ஒரு 4 அடி வெளியே போயிட்டு